Santhan இறந்தது தொடர்பாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை டீன் தேரணி ராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகள்.
அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவில் கல்லீரல் பிரிவில் உள்நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டார். டாக்டர் பிரேம்குமார் துறை இயக்குனர் மற்றும் பேராசிரியர்கள், அதே மாதிரி மெடிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சேர்ந்த பேராசிரியர்கள் அனைவரும் சேர்ந்த குழுவினர் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்தனர். அவருக்கான காரணம் என்ன, லிவர் ஃபெயிலியர் எதற்காக ஏற்பட்டது என்பதற்கான காரணத்தை அறிவதற்காக லிவர் பயாப்சி என்று சொல்லக்கூடிய அந்த தசையினை எடுத்து ஆய்வு செய்வதற்கு அவர் சம்மதிக்க மறுத்துவிட்டார். அதனால் என்ன காரணத்திற்காக அவருக்கு லிவர் ஃபெயிலியர் ஆனது, அதாவது அவருக்கு வந்து cryptogenic liver cirrhosis cryptogenic cirrhosis என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ நிலையில் இருந்தார். லிவர் ஃபெயிலியர் என்பது அவருக்கு வந்து அவ்வப்போது இந்த சுயநினைவு குறைவது, மறுபடியும் நார்மலாவது போன்ற பிரச்சனைகளில் தொடர்ந்து அவர் தீவிர சிகிச்சை கண்காணிப்பில் இருந்து வந்தார். அவருக்கு நேற்று இரவு ஒரு பின்னடைவு பின்னடைவு ஏற்பட்டு அவர் சுயநினைவை இழந்தார். பிறகு அவருக்கு தொடர்ந்து சுவாசம் மூலமாக சிகிச்சை அளித்து வந்தவுடன் விடியற்காலை நாலு மணி அளவில் ஒரு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டது. அந்த கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு மீண்டும் அவர் ரிவைஸ் செய்யப்பட்டார். அதாவது மீண்டும் அவருக்கு அந்த சிபிஆர் என்று சொல்லக்கூடிய கார்டியோ பல்மனரி ரெசிஸ்டேஷன் செய்து மீண்டும் அவருக்கு வந்து பிளட் பிரஷர், பிபி, பல்ஸ் எல்லாமே தொடர்ந்து இருந்தது. பட் வென்டிலேட்டர் உதவியுடன் இருந்தார். பட் அந்த சிகிச்சையும் பலனளிக்காமல் ஏழு ஐம்பது காலை ஏழு ஐம்பது அளவில் அவர் உயிரிழந்தார்.
சார், அவர் வந்து உயிரோடு வந்து இலங்கை செல்வதா இன்றைக்கு இருந்தது.
இந்த உடல் ஒப்படைக்கிறது.
இவர் இந்நிலையில் இறந்திருக்காரு. ஃபார்மாலிட்டிஸ் என்ன, எப்படி கொண்டு போறாங்களா? இங்கே தான் இருக்காங்க.
இல்லை, இப்போ இப்போ வந்து இப்போ வந்து பிஎம் பண்ண போகிறோம். போஸ்ட்மார்ட்டம், ஏன்னா எம்எல்சி கேஸ் அது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு அவருக்கு வந்து வெளிநாடு, அவர் இலங்கைக்கு எடுத்து சொல்வதற்கான ஏற்பாடுகள் அந்த சட்ட விதிகளின்படி நடந்து கொண்டிருக்கு.
எவ்வளோ இன்னைக்கு போயிடுவாங்களா? நான் எவ்வளோ நாள் ஆகும்?
இல்லை, இப்போ இதை முடிச்சு கொடுத்துருவாங்க. இன்னும் ஒன்பது மணிக்குள்ள பிஎம்லாம் முடிஞ்சிடும். Okay, thank you.
Santhan காலமாக்கி இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை தொடர்பாக ராஜீவ்காந்தி மருத்துவமனை முதல்வர் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.